ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு இரநூறு எம்எல் எண்ணெயை நம்ம சட்டியில் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அதில் நம்ம ரம்பா இலையை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் நாலு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதில் வந்து ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், மூணு தக்காளி, ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு தனி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மசாலா தான் நம்ம போட போகிறோம். கோல்டன் ப்ரௌனாக வதங்கிருச்சு. இதில் நம்ம அலசி வச்சுருக்க புதினா மல்லி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க இஞ்சி ஐம்பது கிராம், எண்பது கிராம் பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இரநூறு எம்எல் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஒன்றே கால் கிலோ சிக்கனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அளந்து வச்சுருக்க தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி அளக்குறீங்களோ அதிலே ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நான் இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சேர்த்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருந்த அரிசியும் தண்ணியும் இந்த பதம் வந்தோடனே நம்ம தம் போட்டுடலாம். தம் போட அடுப்பு மேலே ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்ச பிரியாணியை வச்சுட்டு மேலே வெயிட் வச்சுக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் தம்மில் இருக்கணும். இப்போ தம் பிரிச்சாச்சு. உதிரி உதிரியாக பிரியாணி ரெடி.